அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். ஐம்பத்தி ஒன்றாவது பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. விளக்க உரை. இது திருஅருட்பா நூல்களில் ஒன்றாகவும் திருஞான சம்பந்தர், ரமணர், அருணகிரிநாதர் போன்ற பரம ஞானிகளின் வழியில் வரும் அருட்பெருஞ்சோதி உணர்வின் மிகுந்த தெளிவான உணர்வை கொடுக்கும் ஒரு அற்புதமான வரி. உருவாய் அருவாய். உருவாய் ரூபம் உடையவன், வடிவத்துடன் இருப்பவன், சிற்பம் போல அல்லது முருகனின் அழகான உருவம் போல. அருவாய் வடிவம் இல்லாதவன், நம் உணர்வால் மட்டும் அறியக்கூடிய பரம்பொருள். முருகன் ஒருபோதும் ஒரு ரூபத்தில் மட்டும் இல்லாமல் ரூபமாயும் இருக்கிறான். ஆனால் அதே நேரத்தில் அவன் ரூபம் அற்ற பரம்பொருளும் தான். நாம் கோவிலில் கம்பீரமாக முருகனை சிலையாய் காண்கிறோம். இது உருவாய். அந்த காட்சியை பார்க்கும் பொழுது உள்ளத்தில் தோன்றும் பரம அன்பு, அமைதி. இது அருவாய். உளதாய் இலதாய். உளதாய் இருப்பவன் இலதாய் இல்லாதது போல தோன்றும். முருகன் எப்பொழுதும் உள்ளவன்தான். ஆனால் உலகின் சாமானிய அறிவால் பார்க்க முடியாதபடி மறைந்தவனாகவும் இருக்கிறான். வானில் ஒளியும் இருளும் இருப்பது போல ஒளி இருக்கிறது, ஆனால் நாம் பார்க்கவில்லை என்றால் அது இல்லாதது போல தோன்றும். அதுபோல குகன் உள்ளத்தில் நிச்சயம் இருக்கிறான். நாம் தான் அதை உணர தயாராக இல்லாத போது இலதாய் என்ற உணர்வு. மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். மறுவாய் வண்டுகள் சுற்றும் தேன் நறுமணம் வீசும் மலர், அழகு சுகம். மலராய் மலர் போல நறுமணம், சாந்தம், மென்மை. மணியாய் மணிக்கல் போல ஒளிரும், மதிக்கத்தக்கது. ஒளியாய் ஒளியாகவும் இருக்கிறான், அறிவாக, அனுபவமாக. முருகன் இவ்வுலகின் அழகில், ஒளியில், மனம் கவரும் ஒளியில், சாந்தமிக்க மலர் போல அனைத்திலும் நிறைந்திருக்கிறான். ஒரு மலரை பார்த்து மனம் மகிழ்வது போல் ஒரு புனிதமான உணர்வோடு நாம் காணும் ஒளி, ஒளி எல்லாம் முருகனின் வடிவங்கள்தான். கருவாய் உயிராய். கருவாய் இவை அனைத்துக்கும் காரணமான பிரபஞ்சத்துக்கே அடிப்படை. உயிராய் அனைத்து ஜீவராசிகளிலும் உயிராக இருக்கின்றான். முருகன் இவ்வுலகின் மூலத்துவமாகவும் இருக்கிறான்.
மேலும் எல்லா உயிர்களிலும் அவன்தான் உயிராகவும் இருக்கிறான். நாம் சுவாசம் நடக்கும்பொழுது அது நம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இயல்பாக நடக்கிறது. அது குகனின் செயல். அவனே உயிரின் மூலமாகவும் இருக்கிறான். கதியாய் விதியாய் கதியாய் நமக்கு தவிர்க்க முடியாத இறுதி கோல் அவனிடம் சேர்வதே நம் பார் பாதை. விதியாய் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வும் அவனுடைய திட்டம். அவனே நம்முடைய நம்பிக்கையான தெய்வம். மேலும் நம் வாழ்வில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளுக்கும் பின்னணி அவனின் விதியே. நாம் எண்ணிக்கூட முடியாத சம்பவங்கள் நடந்தாலும் இறுதியில் நாம் சேர வேண்டியது அவனைதான். அதுவே கதி. நாம் சந்திக்கின்ற விதியெல்லாம் அவன் திட்டமிட்ட பயணம்தான் விதி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய், ஞானத்தை அளிக்கும் ஆசிரியராக வருகிறாய். அருள்வாய் குகனே, என் உள்ளத்தில் இருக்கும் குகத்தில் உன் அருளை கைவிடாமல் கொடு. குருவாகவும் வந்து ஞானத்தை அளிக்கின்றான். அவன் உள்ளத்தில் இருக்கின்ற குகனாக இருந்து அருள் வழியாக நம்மை உயர்த்து உயர்த்தி வைக்கின்றான். ஆசிரியர் ஒருவர் பிழையை திருத்தி தரும் பொழுது மாணவன் முன்னேறுகிறான். அதுபோல் குகன் நம்முடைய உள்ளத்தில் அருள் என்ற குருவாக இருந்து நம்மை நல்வழிக்கு அழைத்து செல்கின்றான். முருகன் ஒரு சிறிய உருவத்தில் பூஜிக்கப்படுகின்ற கடவுள் அல்ல. அவன்தான் இவ்வுலகின் மூல தொகுதியும் உயிரின் ஆதாரமுமாக இருக்கின்றான். அவன் உருவமாகவும் அருவமாகவும் காண்பதிலும் மறைவதிலும் உயிரிலும் பொருளிலும் ஒளியிலும் சத்தத்திலும் நிறைந்தவர். முரு முனிவர்கள் சொல்லும் ஒரே உண்மை, அவனிடம் சேர்ந்தால்தான் நாம் விடுதலையை மோட்சத்தை அடையலாம். அவன்தான் நமக்கு குருவாகி அறிவை தர வேண்டும். இது ஒரே வாக்கியத்தில் பரமஞான உண்மை. அவனே எல்லாமும் நம்முள் நமக்குள் நாமாகவே எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.